சார், துளாராசிக்காரர்கள் தூள் தூளாக உடைந்து விட்டோம். அஷ்டம குரு அஷ்டம குருன்னு சொன்னாங்க. இவ்வளவு பிரச்சனையெல்லாம் அந்த அஷ்டம குரு கொடுக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஏதோ ஒரு விஷயத்தை எங்களுக்கு கொடுத்தாலும், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு என்பவர் ஏதோ சின்ன சின்ன வருமானத்தை கொடுத்தாலும், எங்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஏராளமான செலவுகள் செய்து விட்டோம், ஏராளமான கடனை வாங்கிவிட்டோம், வம்பு வழக்கு என்று அலைந்து கொண்டிருக்கிறோம். நோயின் தாக்கத்திற்கு என்ன நோய் என்றே தெரியாமல் ஏகப்பட்ட காசை விரயம் செய்து விட்டோம். துளாராசிக்காரர்கள் துக்கம் தொண்டையை எங்களுக்கு அடைத்து கொண்டிருக்கிறது, வேறு வழியே இல்லை என்று கண்ணீர் சிந்தக்கூடிய இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்னவென்றால், இந்த ராகு பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அஷ்டம குரு விலகி ராசியை குரு பார்க்கிறார், விசேஷ பார்வையாக பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். அதனால் உங்களது அவமானம் என்பதும் துக்கம் என்ற விஷயத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்பவர் ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். இந்த ராசிக்கு பூரணமான சுப பலன்களை கொடுக்கக்கூடிய சனி என்பவர் ஆறாம் வீட்டில் அமர்ந்து ஏராளமான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்பது ஒரு செகண்ட் குட் நியூஸ். சார், கேட்கிறதுக்கே நன்றாக இருக்கிறது. பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது என்பவர் பன்னெண்டாம் இடத்தை விட்டு வெளியே வருகிறார். பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வருகிறார். அதனால் பன்னெண்டாம் இடம் என்பது நமக்கு இது நாள் வரை ஒரு நல்ல உறக்கத்தையோ தூக்கத்தையோ கொடுக்கவில்லை. மாறாக இரவு நேரங்களில் அதிலும் வெளிநாடுகளிலும் ஏராளமான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருந்தது. இனி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல செய்திகள் என்பது வரும். உங்களது முதலீட்டுக்கு உண்டான ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் என்பது கிடைக்கும். இரவு நேரத்தில் ஒரு நிம்மதி என்பது கிடைக்கும். கேது பகவான் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது துலாத்துக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு அமைப்பில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதலில் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். உங்கள் பித்துரு வர்க்கத்தின் மூலமாகவும் நீங்கள் மேன்மையை பெற முடியும். பிறகு பூர நட்சத்திரத்தில் சுக்கிரன், பிறகு பூர நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது முயற்சிகளில் லாபம் என்பது ஏற்படும். உங்களுக்கு குறிப்பாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக ஏற்படும். பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்பாராத நிறைய வாய்ப்புகள் என்பதும், திருப்பங்கள் என்பதும், மாற்றங்கள் என்பதும், அதன் மூலம் ஏற்றங்கள் என்பதையும் நீங்கள் பெறுவதற்கு உண்டான ஒரு உன்னதமான காலம். ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்று சொல்லக்கூடிய துளாராசிக்காரர்கள் நினைத்த அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெற முடியும், மேலும் மேலும் மேன்மை பெற முடியும் என்பதுதான் இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். மாறாக இந்த பக்கத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வீகஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் பொதுவாக அமர்ந்திருக்கும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, சிக்கல்களை கொடுப்பார். ஆனால் ராகு என்பவர் இங்கு குருவின் பார்வையில் வந்து அமர்வதனால் குழந்தைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் என்பதும், அது வேலையாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும், வயதை அனுசரித்து இது நாள் வரை மந்தமாக மிகவும் மெதுவாக நடந்து கொண்டிருந்த அனைத்து விஷயங்களிலும் ஒரு ஜெட் ஸ்பீடு என்பது பிடிக்கும். அதனால் இவர்களது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சொத்துக்களை பிரிக்க வேண்டியது, பாக பிரிவினை செய்ய வேண்டியது, அதன் மூலம் அபிவிருத்தி பெற வேண்டியது, மேலும் வம்பு வழக்கு போன்ற விஷயங்களுக்கு ஒரு தீர்வு பெற வேண்டியது, இந்த ஐந்தாம் இடம் குறிகாட்டக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் அனுகூலமான பலன்களை பெற முடியும். இளம் வயதில் இருப்பவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு திருமணத்திற்கு புதிய தொடர்புகள், காதலிப்பதற்கு புதிய தொடர்புகள், இவர்தான் நான் திருமணம் செய்யக்கூடிய நபர் என்பதை குறிகாட்டும், அந்த நபரை கொண்டு வந்து உங்கள் முன் நிப்பாட்டும். எனவே சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அனுசரித்து புத்திசாலித்தனமாக நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை இருப்பதனால் உங்களது முயற்சிகள் கைகூடும். முதலில் குருவின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நிவர்த்தி என்பது ஏற்படும். ராகு ஐந்தாம் இடத்தில் சொந்த நட்சத்திரத்தில், அதாவது சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய புது புது யோசனைகள் வரும். அதன் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் என்பது ஏற்படும். பிறகு செவ்வாயின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். உங்களது வாழ்க்கை துணைவர் மூலமாகவும் வியாபார கூட்டாளிகள் மூலமாகவும் அனுகூலமான பலன்களை பெற முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு பக்கத்தில் சனி பகவான் ஆறாம் இடத்தில், ஒரு பக்கத்தில் ராசிக்கு குரு பார்வை, பதினொன்றாம் இடத்தில் கேது. பல வருடங்களுக்கு பிறகு முதன்மையான இடத்தை பிடிப்பதற்கு உண்டான அனைத்து விஷயங்களும் துளாராசிக்கு அனுகூலமாக இருப்பதனால் இந்த காலகட்டங்களை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் நீங்கள் துர்காவை வழிபடுவதன் மூலம் மேலும் மேலும் ஏற்றம் பெற முடியும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
துலா ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்கலாம். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ராகுவும் கேதுவும் கடந்த வருடங்கள்ல பாத்துட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும், அதே போல ராகு ஆறாம் இடத்துல இருந்து கொஞ்சம் வயிறு உபாதைகள், நோய் தொந்தரவு, கடன் சார்ந்த விஷயங்கள், நிறைய ஆன்மீக வழிபாடுகள், ஆன்மீக சுற்றுலா, அதே போல பாத்துட்டீங்கன்னா தீர்த்த யாத்திரைகள் சென்று வந்த அமைப்பு, கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமானது, அதுக்கு கொஞ்சம் செலவு, நோய்க்கு கொஞ்சம் செலவு பண்ணுனது, கொஞ்சம் பணத்தையும் விரயமும் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த துலா ராசிக்கு கடந்த வருடங்கள் நடந்திருக்குது. இப்போ ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கும் கேது பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த துலா ராசிக்கு இந்த வருடங்கள் உண்டு. ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லுவோம், அஞ்சுல இருந்தா பித்திரு தோஷம், அஞ்சுல இருந்ததுன்னா வந்து குழந்தைகள் தோஷம், குழந்தை பிறக்காது, குழந்தைக்கு உண்டானது நல்லது நடக்காது, இதெல்லாம் நிறைய நெகட்டிவ் வச்சிருக்கிறோம். குல குலதெய்வத்தினுடைய தோஷம் இருக்குது, முன்னோர்களுடைய ஆசிகள் இல்ல, பழக்க வழக்கங்கள் சரி இருக்காது, ஒழுக்கம் சரியில்லை அப்படிங்கறதெல்லாம் நிறைய இருக்கு. ராகு அஞ்சுல இருந்து அந்த பலன் எல்லாம் உண்டு. அது வந்து ஒரு வகையா இருந்தாலும் ராகுக்கு வீடு கொடுத்து சனி உங்க ஜாதகத்துல நல்லா இருந்து விட்டால் மிகப்பெரிய அது அப்படியே யோகமா மாறி உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். இப்போ ராகு அஞ்சுல இருக்கிறதுனாலையும் அதே போல பாசிட்டிவா நம்ம சொல்றதுன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள். அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அங்க வந்து ராகுங்கிறது பெரிய மில்லினியர், அது எப்படி சொல்றது, ஒருத்தர் மில்லினியர் ஆகணும் மில்லினியர் ஆகணும்னா இந்த ராகு இல்லாம முடியாது. கடின உழைப்பெல்லாம் போடாம சீக்கிரம் பெரிய லெவல்ல வரணும் அப்படின்னா இந்த ராகு தான். அப்ப அந்த அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல ராகு வரும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் துலாத்துக்கு உண்டு. ஒரு மடங்கு வச்சீங்கன்னா நாலு மடங்கு லாபங்களை பெறக்கூடிய அமைப்பு இந்த வருடங்கள் உண்டு. அதே போல ராகு ஐந்தில் இருந்தால் நிறைய கான்டாக்ட் வரும், நிறைய மனிதனுடைய தொடர்பு, திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், ஷேர் மார்க்கெட் இது போல ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு, பிட்காயின் இது போல நிறைய விஷயங்கள் பணம் தேடி தேடி வர்றது, இதெல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் ஐந்தில் ராகு இருக்கும் பொழுது கொஞ்சம் குழந்தைகள் ரீதியான சின்ன சின்ன ஒரு மனக்கவலைகளோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளோ அல்லது அவங்களுடைய ஒழுக்கத்துல ஏதாவது சின்ன பிரச்சனைகளோ, ஸ்கூல்ல கூப்பிட்டோ அல்லது காலேஜஸ்ல கூப்பிட்டோ ஏதாவது ஒரு மிஸ்டேக் சொல்றக்கூடிய ஒரு அமைப்போ இருக்கும். அதனால குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி பாத்துட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் பெருகும். ராகுகேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தா நல்லா இல்லாம பண்ணிடும், நல்லா இல்லாம இருந்தா நல்லது பண்ணும். இதுதான் ராகுகேதுகளுடைய வேலை. குலதெய்வத்துடைய தோஷம் இருக்குது, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வத்துக்கு செலவு பண்ண முடியல, ஒரு கெடா வெட்ட முடியல, இந்த மாதிரி குலதெய்வம் சார்ந்த எந்த விஷயங்களாக இருந்தாலும் அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். குலதெய்வமே தெரியாம இருந்தாலும் கூட குலதெய்வத்தை கண்டுபிடித்து கொடுக்கும். குடும்ப ஒற்றுமையில மட்டும் கொஞ்சம் கை வைக்கும், அவ்வளவுதான். அதை அதை வந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதே போல ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆனவர்களுக்கு கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரம் நல்லா செழிப்பா இருக்கும். என்ன வியாபாரம் பண்றீங்களோ அது வந்து பயங்கர ஹிட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்ட்னர் போட்டுல தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல எல்லாம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்ல விலகி பார்ட்னரும் நீங்களும் ஒண்ணு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நண்பர்கள் மூலமாக உதவிகள் நிறைய கிடைக்கும். நிறைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து இந்த டைம் கொஞ்சம் அதிகமாகும். நிறைய பேருடைய தொடர்பு அதிகமாகும். அதே போல ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா மூணாம் இடத்தை தொடர்பு ஏற்படுத்தி கொள்கிறார். மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம் இல்லையா? அப்ப முயற்சிகள் அதிகரிக்கிறது. செய்யற தொழிலாக இருந்தாலும் எத்தனை நீங்க எஃபோர்ட் போட்டீங்கனாலும் சரி அதுல வந்து பல மடங்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பது, தெய்வத்தினுடைய துணையோடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மூணாம் இடங்கிறது தெய்வ வசியம், தேவதை வசியங்கள் நம்ம சொல்றோம். அப்ப அந்த வசியத்தை எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து மந்திர ஜபங்கள் மூலமாகவும் இது தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துலா ராசிக்கு உண்டு. சகோதரர்களுக்கு வெற்றி, உங்க கூட பிறந்த இளைய சகோதரனுக்கு வளர்ச்சி, அதே போல உங்க மாமனாருக்கு வளர்ச்சி, சகோதரன் நீங்களும் சண்டை பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அதெல்லாமே விலகி சுமூகமாக போகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார். இயற்கையாகவே கேது பதினொன்றுக்கு வரும் பொழுது லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். உங்களுடைய நிறைவே ஏன்னா துலா வந்து கடினமான உழைப்பாளி, தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய முதல் ராசி துலாம், கும்பம், மகரம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பாருங்க, துலாத்துல ஒரு கொஞ்சம் சுயநலம் இருக்கும். ஆனால் அது தன்னுடைய குடும்பத்துக்கான சுயநலமாகத்தான் இருக்குமே தவிர மற்றவருடைய குடும்பத்தை கெடுப்பதற்குண்டான சுயநலமாக இருக்காது அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா அதுக்கு வந்து அப்படி பேர் வச்சிருக்காங்க, துலா துலா ராசிக்கு சுயநல ராசின்னு பேர் வச்சிருக்காங்க. சோ அதனால வந்து இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பரவிட்டு இருக்கு. சோ அதனால என்னன்னா தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய தேவைகளுக்கான சுயநலம் கண்டிப்பா இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கணும், அதுதான் இருக்குமே தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா மற்றவருடைய குடும்பத்தை கெடுப்பதற்குண்டான சுயநலம் அப்படிங்கிறது அதுகிட்ட இருக்காது அப்படிங்கிறது உண்மை. அப்போ துலாத்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் கடினமாக உழைத்து தன் குடும்பத்தையும் தன்னுடைய சந்தோஷத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ஏன் சொல்ல வரேன்னா தன்னுடைய குடும்பத்துக்காக ஓடி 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 தன்னுடைய ஆசைகளையே மறந்துருக்கும். அப்போ இந்த பதினொன்னு கேதுக்கு வரும் பொழுது இந்த பழைய ஆசைகள், உங்களுடைய தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி பண்ணுவீங்க. உங்களுடைய ஆசைகளுக்கு இது வாங்கணும், அது வாங்கணும், இப்படி இருக்கணும், இப்படி அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே நிறைவேற்றுவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அதீத லாபங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும், பெண்களாக இருந்தால் வேற ஆண்களுடைய தொடர்பும் கொஞ்சம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் மைனஸா இருக்கு, அது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே போல கேது வந்து ஒன்பதாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால அப்பாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும், பூர்வீகம் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனையில பங்காளி உறவுகள் வழி இடவழி இப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, தடை பிரச்சனை இட பிரச்சனை எல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே பிரச்சனைகளாக இருந்தால் நிவர்த்தியாகும். பிரச்சனை இல்லாம இருந்தால் அது உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு பிரச்சனைகளை பண்ணி கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பு, தடைப்பட்ட கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பு, அடிப்படை கல்விகள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, மந்தமா இருக்காங்க அப்படின்னா அதுல நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல மார்க் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்கள். அதே போல நல்ல குரு அமைவது, நல்ல வழிகாட்டி ஒருத்தர் கிடைப்பது, இதெல்லாமே துலாவுக்கு இப்ப ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்கும். அதே போல துலாம் பாத்துட்டீங்கன்னா அடுத்தது அவருடைய ராசியை கேது தொடர்பு கொள்றதுனால தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய இருக்குங்க. நீங்க என்ன நினைச்சு நீங்க தெய்வத்தை நின்னு வேண்டுறீங்களோ அது அப்படியே நடக்கும். அதே போல பாருங்க, ராகுவுக்கும் தேவதை வசியங்கள் தெய்வ வசியங்களை காட்டுது, கேதுவுக்கும் தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் நிறைய இருக்கிற மாதிரி ஜாதகத்துல வருது. அப்போ எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்றீங்களோ அது முற்றிலுமாக உண்மையாக நம்பி போ போகும் பொழுது தெய்வமே உங்க கூட இருந்து எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. கேது லக்னத்தை பார்த்தால் கொஞ்சம் மன விரக்தி, குழப்பங்கள் இதெல்லாமே உண்டு. ஆனா இருப்பினும் ஸ்பிரிச்சுவலா, பிரபஞ்சமா, மெடிடேஷன், யோகா, ஸ்பிரிச்சுவல் லைன் எல்லாமே சக்சஸ். உங்களை பார்த்தா ஒருத்தர் கை நின்னு கையெடுத்து கும்பிட்டு போற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா அடுத்தது குருவும் உங்க லக்னத்தை ராசி லக்னத்தையும் பாக்குது. இது ராசி லக்னத்துக்கு ரெண்டுமே பொருந்தும். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு? கேதுவும் பாக்குறார், மிகப்பெரிய ஆன்மீக கிரகம் கேது, அதுக்கடுத்தது குரு. அவங்க ரெண்டு பேருமே உங்களுடைய ராசியை தொடர்பு கொள்றதுனால ஆன்மீகத்தில் சிறந்து வரக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அல்லது ஆன்மீக துறையில் இருந்தீங்கன்னா அதுல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. அப்படி இல்லைங்க, இதுல எல்லாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னா கொஞ்சமாவது உங்களுடைய குடும்ப தேவைகளுக்கு கொஞ்சமாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உண்டான ஒரு வழிபாடுகள் செய்யறது, தீர்த்த யாத்திரைகள் போறது, ஒரு நிம்மதி, மன மனசுக்கு ஒரு நிம்மதி, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த துலா ராசிக்கு ஏற்படும். துலாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது மிகப்பெரிய மேஜிக், மிகப்பெரிய மில்லினியர், மில்லினியர். உங்க ஜாதகத்துல எந்த கோடீஸ்வர யோகமா லட்சாதிபதி யோகமா அதை இந்த வருடம் ஜாதகத்துக்கு உண்டானதான் வரும், அதுக்கு அதிகமாலாம் வராது. அந்த உண்டான தடைகள்லாம் இருக்குதுன்னா அந்த தடையை உடைச்சிட்டு அதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபத்துக்கு அப்புறம் இந்த வருடங்கள் துலாம் ஜொலிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளை சரணம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி jothidam. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள். துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிறது. என்ன விதமான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு விரிவாக பார்க்க போகிறோம். ராகு கேத்துக்கள் வந்து சாயா கிரகங்கள்னு சொல்கிறோம். அவங்க இருக்கக்கூடிய இடத்தை அப்படியே முழுமையாக அந்த பாவகத்தை ஆக்குபை பண்ணி அதில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலன்களையும் அப்படியே தானே எடுத்து செய்வாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இப்போது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றார்.
ஐந்தில் ராகு இருக்கிறது நல்லதா அப்படின்னா ஒரு வகையில் நல்லது, சில தொந்தரவுகளும் உண்டு அதனால. ஆனால் குருவுடைய பார்வை பலன் இருக்குது அப்படிங்கிறதுனால இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாவற்றையும் அவர் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். சரி, இப்போ கேது எப்படி இருக்குது அதோடைய பிளேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தா பன்னிரெண்டில் இருந்த கேது விலகி பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்கு. பொதுவாக மூணு ஆறு பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல சர்ப்பகிரகங்கள் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ஜோதிட கருத்துக்கள் கூறு இருக்குது. அப்போது பதினொன்றாம் இடத்திற்கு வந்து இருக்கிற கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா நமக்கு வந்து திருப்திஸ்தானத்தை நல்லாக்கி கொடுப்பார். ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் கூட அதை வந்து நல்லா விருத்தி பண்ணி கொடுப்பார். சில தடங்கல்கள் இருக்கும் ஆரம்பத்தில், ஆனால் அது எல்லாமே முடிவில் நமக்கு நன்மையாகவே முடியும். இப்போது சனி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் மிகவும் நல்லவர். அப்போ உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எதிரிகளை வந்து அவர் என்ன செய்வார், அந்த இடத்துல உங்களுக்கு உண்டான எதிர்ப்புகளை அடக்கி உங்களை வெற்றி கொள்ள செய்வார். சரி, இப்போது ராகு ஐந்தில் இருக்கிறது என்ன செய்ய போகிறது? அதுக்கு குரு பார்வையும் இருக்குது. ஐந்தாம் இடத்து ராகு பொதுவாக புத்திர பிராப்தி வகையில் சில இடைஞ்சல்களை கொடுக்கும் அப்படிங்கிறது கருத்து. ஆனால் ஜோதிட நூல்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா ஐந்தாம் இடத்துல ராகு வந்தால் புத்திர தோஷம்னு சொல்ல முடியாது. அது வந்து வெகு சந்தான பிராப்தி, நிறைய குழந்தைகள் பிறக்கிறதுக்கும் அது காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சர்ப்ப கிரகங்கள் போய் புத்திரஸ்தானத்தில் உட்காரும்போது நிச்சயமாக அது வந்து சர்ப்பசாந்தி பண்ணிக்கணும் நம்ம. ஆனால் புத்திர விருத்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா குரு பார்வை படும்போது இப்போ நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப அருமையான காலம். உங்களுடைய சுய ஜாதகத்தையும் நீங்கள் எடுத்துட்டு அதுக்கு உங்களுக்கு வந்து நல்ல குரு பார்வை இருக்கிற ஒரு காலமாக நீங்கள் சூஸ் பண்ணி இந்த மாதிரி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அதுக்கு இது ஒரு நல்ல உகந்த காலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு வேற என்னெல்லாம் பண்ணுவார்? ராகு பகவான் வந்து போகக்காரகர். அப்போது இது நாள் வரையிலும் உங்கள் மனசு வந்து சில யோசிக்காத விஷயங்களையோ புது புது பழக்க வழக்கங்களையோ கற்றுக் கொடுப்பார். அதாவது படிக்கிற பசங்களோ இல்லைன்னா ஒரு காலேஜுக்கு போயிட்டுருக்கிற பசங்க, அந்த ஏஜில் இருக்கிறவங்கெல்லாம் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நம்ம எந்த ஒரு இடத்துல நம்ம மூவ் பண்ணுறோம், எல்லாரோடையும் எங்கே நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு கவனத்துடன் இருக்க வேண்டிய காலம். ரொம்ப கான்ஷியஸாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய நட்புகள் மூலமாகவோ உங்கள் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யார் கூட நீங்கள் சேர்ந்து இருக்கீங்களோ அவங்க மூலமாகவோ உங்களுக்கு சில ஒரு கெட்ட பெயரோ இல்லாட்டி சில சில தொந்தரவுகளோ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய மனசை வந்து ஐந்தாம் இடம்னு சொல்கிறது அந்த சின்ன சின்ன இன் சிற்றின்பம்னு சொல்கிற விஷயங்கள், சின்ன சின்ன ஒரு பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் நம்ம புதுசாக கற்றுக்கிற விஷயங்கள், அவுட் ஆஃப் ஒரு அட்ராக்ஷன் ஒரு ஃபேண்டசின்னு அந்த மாதிரி போய் நம்ம விழக்கூடிய இடம் வந்து ஐந்தாம் இடம். இப்போ அங்கே ராகு உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, இது ஒரு தடவை செஞ்சாதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சபலத்தை மனசில் உண்டாக்குவார். இப்போ அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு மூன்றையும் ஏழையும் அவர் வந்து பாதிப்பார். அப்போ என்ன ஆகும்னா மூன்றாம் இடம்னு சொல்கிறது நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணுற இடம், உங்களுடைய சர்க்கிள், இதெல்லாம் நட்பு வட்டம், சுற்றம், இதெல்லாம். அப்போது மூன்றாம் இடத்தையும் அவர் இது பண்ணுவார். கம்யூனிகேஷன், உங்களுடைய பேச்சு மூலமாக, உங்கள் பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுடைய குணமே வந்து கொஞ்சம் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அப்போ அதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏழாம் இடத்துக்கும் ராகுவுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, களத்திரஸ்தானம் ஏழாம் இடம்னு சொல்கிறது. இப்போ நிறைய புது புது கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய சோஸ் சோஷியல் நெட்ஒர்க்குங்கிறது வந்து பெருசாகும். உங்கள் சொசைட்டியில் நீங்கள் மூவ் பண்ணி ஒரு பெரிய நட்பு வட்டத்தை உண்டாக்கிட்டு அதில் நீங்கள் மூவ் பண்ணுவீங்க. அப்போ நம்ம எதில் கவனமாக இருக்கணும், நமக்குன்னு சில எத்திக்ஸ், நமக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் வச்சுட்டு அதில் கவனமாக இருக்கணும். சரி, இப்போ பதினொன்றில் இருக்கிற கேது என்ன பண்ணுவார்? இந்த ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறது, வேறு ஏதாவது ஒரு நுட்பமான கல்வியை படித்து அதன் மூலமாக நம்ம வேலையில் ஷைன் பண்ணுறது, இதெல்லாம் பதினோராம் இடத்துல கேது வரும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். ராகு ஒரு பக்கம் இருந்து உங்களுடைய புத்தி கூர்மையை சோதித்து உங்களை எதை பண்ணாலும் கேது வந்து அதை விருத்தி பண்ணி கொடுத்துருவார். கேது பதினொன்றில் உட்காந்துட்டு வேற என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னா, ஒன்பதாம் இடத்தையும் அதே போல் உங்களுடைய லக்னத்தையும் வந்து அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அப்போ என்னாகும், ஆரம்பத்தில் வந்து நமக்கு திருப்தி கொடுக்காத நிறைய விஷயங்கள், ஸ்டார்டிங்கில் நமக்கு ஒரு மாதிரி அதில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சுணக்கம் காட்டக்கூடிய செயல்கள் கூட நம்ம போக போக அதில் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் நல்லா டெவலப் பண்ணி நிறைய எஃபர்ட்டை போட்டு அதன் மூலமாக நமக்கு நல்ல லாபங்களை கொடுக்கும், நம்மளை ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ண வைக்கும். பதினோராம் இடத்துல சர்ப்பகிரகம் இருக்கும்போது என்ன பண்ணும்னா, விரயங்களை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி ஓரளவு உங்களுக்கு அந்த லாபத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ ராகுவுக்கு வந்து இப்போ குரு பார்வை பட்டுன்னு இருக்கு, எவ்வளவு காலம் அது இருக்கும் அப்படின்னா, அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்குமே குரு பகவான் அதிசாரத்தில் கடகத்துக்கு வருவார். இப்போ ஏற்கனவே கடகராசியில செவ்வாய் இருக்கு இல்லையா? அப்போ செவ்வாய் வந்து தன்னுடைய எட்டாம் பார்வையாக ராகுவையும் பார்ப்பார். அந்த செவ்வாய்க்கு ராகு சம்பந்தப்படும் போது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து அவங்களுடைய ஹெல்த்து சம்பந்தமான விஷயங்கள்ல, அவங்களுடைய முன்னேற்றம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து சில ஒரு குழப்பத்தையும் சில கஷ்டத்தையும் கொடுப்பார். அந்த காலகட்டமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பயெல்லாம் அந்த செவ்வாய் ராகு சனி இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கும் போதோ, இந்த திரிகோணத்தில் இருக்கிற க சமயங்கள் இது எல்லாமே வந்து என்ன பண்ணும்னா, ராகு செவ்வாயுடைய அந்த கொடுக்கக்கூடிய பலன் எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்போ என்ன ஆகும், ஏற்கனவே வந்து நெருப்பு இருக்குன்னா அதில் எண்ணெயை ஊற்றுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் தான் அது இருக்கும். அதனால தான் எப்பயுமே இந்த செவ்வாய் சனி செவ்வாய் ராகு சேர்க்கை எல்லாமே ரொம்ப வந்து ஒரு ஆபத்தை தரக்கூடியவை. ராகு வந்து எப்படின்னா அப்படியே சனி பகவான் மாதிரியே பிஹேவ் பண்ணுவார், கேது வந்து அப்படியே செவ்வாய் பகவான் மாதிரியே பிஹேவ் பண்ணுவார். அப்போது கேது வந்து கொடுக்கக்கூடிய மன அழுத்தம்ங்கிறது வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். நம்மளோட வந்து எதுவுமே நம்ம ஒரு செல்லா காசுங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுத்து அதுக்கப்புறமா நம்மளை சாதிக்க வைப்பார். ஆனால் ராகு அப்படி கிடையாது. ஆரம்பத்தில் நம்மளை வந்து நிறைய நம்மளோட இஷ்டத்துக்கு ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் நம்மளை வச்சுட்டு அதுக்கு பின்னாடி தான் அவர் சொல்லி கொடுக்கக்கூடிய பாடம் ரொம்ப நமக்கு கஷ்டமாக வேப்பங்காயாக இருக்கும். அப்போ அதுலேருந்து நம்ம எழுந்துக்கிறதுக்குள்ளே நமக்கு அது ரொம்ப ஒரு தலைகுனிவாயிடும். அதனால பழக்க வழக்கங்களில் கவனம், குழந்தைகளோட பழக்க வழக்கங்களை முதல்ல கவனிங்க. குழந்தைங்க வந்து யாரோட பழகுறாங்க, யாரோட பேசுகிறாங்க, ஸ்கூல் போகிறாங்களா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யார், அன்றாடம் அவங்க என்ன செய்கிறாங்க, கிளம்புற எழுந்ததுலேருந்து ராத்திரி வரைக்கும் பசங்களை உங்கள் கண்ணில் வச்சுக்கோங்க. அதில் அது வந்து எந்த தப்புமே கிடையாது. எத்தனை வயசானாலும் நம்ம குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு சுயமாக சிந்திச்சு ஒரு முடிவெடுக்கிற வரைக்கும் அவங்கள வந்து நம்ம ஒரு இருபத்தோரு வயசு வரைக்குமே அவங்களுக்கு நம்மளோட கைடன்ஸ் கட்டாயமாக தேவைப்படும். அதுவும் இந்த காலத்து குழந்தைங்களை வந்து நம்ம ரொம்ப கடிஞ்சும் சொல்ல முடியாது, அதே சமயத்தில் சொல்லாமலும் இருக்க முடியாது. ஏன்னா பொ மொத்தமாக அவங்கள வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி துலாம் லக்ன குழந்தைகள் வீட்டில் இருந்ததுன்னா இப்போ ஐந்தில் ராகு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோன் அடிக்ஷன் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அந்த கேளிக்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த என்டர்டெயின்மெண்ட்டை நோக்கி தான் அவங்க புத்தியே இருக்கும் டோட்டலி. அப்போது மெயினான எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்கிற பசங்க, ஏதாவது ஒரு காலேஜ் பசங்களே ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா கவனம் முழுக்க மற்றதில் தான் இருக்கும். நான் ஏன் இதை என்ஜாய் பண்ணக்கூடாது, என்ஜாய் பண்ணால் என்ன தப்பு, இதுதான் அவங்களோட கேள்வியாக இருக்கும். அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ஐந்தில் இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்னா கவன தடுமாற்றத்தை தருவார். பேசிக்கலி அது நம்மளோட கேரக்டராகவே இருக்காது. ஆனால் புதுசாக நம்மளை ஒரு இதுக்குள்ளே இழுத்து ஒரு மாய வலை மாதிரி அதுக்குள்ளே நம்மளை அமுக்க ட்ரை பண்ணுவார். அதனால அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி ஐந்தாம் இடத்து ராகு வந்து கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கும்போது வேறு விதமான தொந்தரவுகளை தான் கொடுப்பாரே ஒழிய உங்களுக்கு புது புது அறிமுகங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஏற்றுக்கணும். அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மணி இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு ரொம்ப நமக்கு தப்பான ஒரு ப்ராமிஸை கொடுத்து ஏமாத்துருவாங்க. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடுகள் கவனம், பார்ட்னர்ஷிப் கவனம். அதே நேரத்தில் புதுசாக ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு இடத்துல போய் நமக்கு அது பொருந்தி இருக்க முடியாது நம்மளால், அது நம்ம இயல்பே இல்லை அப்படின்னா அதை வந்து நீங்கள் கையை வைக்கக்கூடாது, அந்த சைடு எட்டி கூட பார்க்கக்கூடாது. அதனால் இந்த சகவாசம், நட்பு, இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆனால் கட்டாயமாக இப்போ குழந்தை பிறக்கிற ஸ்டேஜில் நாங்கள் வந்து அதுக்கு ட்ரை பண்ணுறோம், இந்த மாதிரி மெடிக்கேஷன் எடுத்துக்கலாமா, தாராளமாக. இது வந்து ரொம்ப ஒரு தகுந்த காலகட்டம். அந்த அக்டோபர் டு டிசம்பர் அதுக்கு முன்ன பின்ன நீங்கள் தாராளமாக அதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கோங்க.
துளாராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது இப்போ குரு பகவான் குரு பகவான் வந்து நேரடியாக துளாராசியை பார்க்கிறார். தனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலுமே துளாராசிக்கு விடுதலையாக வேண்டிய நாள். சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் யார் இருந்தாலும் அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிரும், பெயில் கிடைச்சிரும், அந்த மாதிரி சொல்லலாம். அது மாதிரி குடும்ப ரீதியாக குடும்ப சூழல மாட்டிக்கிட்டேன், இதில் பிரச்சனை வேதனைன்னு சொல்கிறாங்களே, எந்த மாதிரி ஒரு வேதனை வந்து துளாராசிக்கு இருந்தாலும் அது தீர்ந்து போகக்கூடிய நாள். இன்னும் ஒரு பதினா பதினாறு நாள் இருக்கு. இந்த பதினாறு நாளைக்கு அப்புறம் இந்த ஆண்டு முழுக்கவே பனிரெண்டு மாதமும் அவர்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு துளாராசிக்கு இருக்கு. ஏன்னா குரு நேரடியாக துலாவை பார்த்துறார். குரு பார்க்க கோடி குற்றம் நிவர்த்தி. அது மட்டுமல்ல, அவங்க தலையில ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலோ உடல்ல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலோ அதெல்லாம் மாறுவதற்குண்டான நேரம் அது. அதே மாதிரி அங்கேயும் பார்த்துறாரு. துலாவுக்கு வந்து மூன்றாம் வீட்டையும் பார்க்குறாரு. அப்ப தனக்கு இளைய சகோதரன் மூலமா லாபத்தை கொடுக்குறாரு. இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்லது செய்கிறாரு. துளாராசிக்கு தம்பி தங்கச்சிகளுக்கு நல்லது. அதே மாதிரி அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மூன்றாம் வீடுங்கிறதுனால தொலை தொடர்பு, அதாவது நண்பர்கள் சேர்க்கை, இதெல்லாம் அதிகரிக்கும். நல்ல மாற்றங்கள் அவங்களுக்கு இருக்கும். அதாவது நல்ல செய்திகள்லாம் வரும் அவங்களுக்கு. முயற்சி வந்து அவங்களுக்கு திருவினையாக்கும். அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து நல்ல செய்திகள்லாம் அவங்களுக்கு வரும். வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி மூன்று நான்கு ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கார். புதுசாக திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போகும். கர்ப்பத்தில் குழந்தை வந்து களைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் மீண்டும் குருவினுடைய பார்வை இருப்பதால் மீண்டும் பிள்ளை பிள்ளை பெற்றுக் கொள்வார்கள். அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா குரு பார்வை அங்கே இருக்கிறதுனால ஆபத்துக்கள் வந்து விலகும். அதே மாதிரி அங்கிட்டு போனீங்கன்னா ஆறாம் வீடு சனி இருக்கார். ஆறில் சனி இருக்கார், ரொம்ப நல்லது. இது வரைக்கும் வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைச்சிடும். இது வரைக்கும் காசு பணம் சேராதவர்களுக்கு காசு பணத்தை சேர்க்க முடியாதவங்க சேர்த்துருவாங்க. இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக துளாராசிக்கு இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் வீடு, ஆறாம் வீடுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு இடம். ஆ ருணம் ரோகம் சத்துரும்பாங்க. இந்த இடத்துல சனி போய் உட்கார்ந்தாரு, அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி போய் உட்கார்ந்தாரு. அதனால பெரிய மாறுதல் இருக்கு உங்களுக்கு. ஆறாம் வீடு தான் ரொம்ப மிக முக்கியம். என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து வருமானம் டெய்லி இன்கம்மே அதுதான். ஆறாம் வீடு சதா உத்தியோகம். அப்ப வேலையே இல்லையா எனக்குன்னு இருக்கு இருந்த துளாராசிக்காரன் கூட இந்த ஆண்டு ஏதாவது ஒரு வேலை அவனுக்கு வந்துடும். சும்மா தூங்கிட்டு இருந்தா கூட தட்டி எழுப்பி அடிச்சாம்பாரு அப்பா என்ன பண்ணிட்டேங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஆகவே இந்த அன்பர்கள் துளாராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் மார்க்குன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மேச ராசி ரிஷப ராசிக்கு அடுத்ததாக துளாராசி தான். இவ இவர்களுக்கு தொண்ணூறு மதிப்பெண்களை தாராளமாக கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆண்டு.